பேச்சுவார்த்தைனா இப்போ நம்ம how to go for the election. இப்போ த்ரூஅவுட் இந்தியா நம்ம எலெக்ஷன் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். புதுச்சேரி ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம ரூலிங் இருக்கிறதுனால இந்த ஸ்டேட்டுக்கு ஒரு தனியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி டெஃபினெட்லி how to வின்ன்றதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அது சம்மந்தமாக இல்லை இல்லையா நம்ம அலைன்ஸ் பார்ட்னர் தான் நிற்க
பிஜேபி ஆர் என்ஆர் யார் நிற்க போறாங்க?
Will decide. அது டிசைட் பண்ணுவோம்.
பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பேச்சுவார்த்தைன்றதே இல்லை இது. We are preparing for election. B J P as organisation நம்ம N R and B J P before நம்ம ரெண்டு பேரும் not only
நம் புதுவை மாநிலத்தில் நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக புதுவை மாநிலத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய தலைவர் என்கின்ற முறையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றோம். தேர்தல் சம்பந்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வைப்பதற்கு எந்தெந்த வகையிலே நாம் பணியாற்ற வேண்டும் என்பதை போன்று அம்சங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக நம்முடைய கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் மற்ற விஷயங்களை அதிகாரப்பூர்வமாக உங்களுடைய தலைவர் அவர்கள், கூட்டணி கட்சியுடைய தலைவர் அவர்கள் அறிவிப்பார்.
கூட்டணி கட்சியிலிருந்து நிக்கிறது பாஜக நிற்கிறதா இல்லை என்ன?
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் நிற்பாங்க. தொடர்ந்து தேர்தல் வருது. தேர்தல் சம்பந்தமாக பல்வேறு பிரச்சனைகளை பேச வேண்டியதாக இருக்கு. அதனால் அதை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே ஒரு தடவை சந்திச்சு பேசியிருக்கிறோம், இப்போ ரெண்டாவது சந்திச்சு பேசியிருக்கிறோம், திரும்ப சந்திச்சு பேசுவோம். தொடர்ந்து தேர்தல் நேரங்களில் தேர்தலில் எப்போதும் சந்திச்சு பேசி தேர்தலுடைய வியூகங்களை வகுப்பது என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் உரிய அந்த பணி. அந்த பணியை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை அது அந்த அது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, எந்த குற்றச்சாட்டும் இல்லை. எங்ககிட்ட அதிகமான பேர் சீட்டு கேட்டுக்கிறாங்க, பாஜக தான் நிற்கிறதுக்கு நிறைய பேர் சீட்டு கேட்டுக்கிறாங்க. அதனால இதெல்லாம் நேரம் வரும் பொழுது அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம். எங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவர் அறிவிப்பார்.